ஐயோ எல்லாம் இல்லை சாம் தான்டா நல்லா சிரிச்சு நிற்கிறான், ரெடியாக நிற்கிறான்டா. தம்பி இந்த சும்மா பெரிய அழகுன்னு நினச்சி தப்பா கட்டி மூஞ்சி நேராக பாடுறான்னாக்கா அடே அவனை கொஞ்சம் தூக்கி காட்டுறான் அவனை. ஆ சரி, இந்த ரெண்டு விரலெல்லாம் காட்டுவாங்களா? அதெல்லாம் காட்ட மாட்டீங்களா நீங்கள்? என்னது துளசி ஏன்டா மறையிறான்? ம் சூப்பராக பஸ் விட்றாண்ணா எங்கள் ஆளுவோ ரெண்டு பேரும். ம் ஆ okay, enjoy your life, wish you all the best with all the prosperity, have a nice future. Kavipriya இங்கே பாரு, எங்கே பார்க்குற? என்ன பாருடா? இல்லை என் பிள்ளைய எடுக்கவே இல்லைடா. அங்கே பாரு ரெண்டு பிள்ளையும் இங்கே பாடா, சீக்கிரம் வாங்கடா, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறேன்டா. சேட்டை தான், ஆ பேரறிவேடா, சேட்டை தான். ஏ அஸ்லியை வர சொல்லிட்டாங்க. பிருத்திவிராஜ், பிருத்திவிராஜ். ம் ஆ அஸ்லி சிரிச்சிட்டு நில்லுடா. அஸ்லி சிரிச்சிட்டு நில்லு. நேரம் இந்தாண்ட ஃபுல்லாக காட்டு, உடம்ப காட்டு. பிருத்திவிராஜ் எங்கடா இருக்கான்? லூசு, இந்தாண்ட வாயா, இந்தாண்ட வா. ஐயோ என்ன அது? வா. என்ன சார்?